ராஜஸ்தானின் நாக்பார் மாவட்டத்தைச் சேர்ந்த லாரி ஓட்டுநரின் மகள் மோனா புகாலியா இருபத்தி மூன்று வயதான அவருக்கு சிறு வயதிலிருந்தே போலீஸ் அதிகாரியாக ஆக வேண்டும் என்பது அவரது கனவாக இருந்துள்ளது. அந்த கனவை நிறைவேற்றும் முயற்சியில் இறங்கிய மோனா எஸ்ஐ தேர்வுக்கு முறையாக தயாராகி தேர்வையும் எழுதியுள்ளார். ஆனால் அவர் எவ்வளவு முயற்சி செய்தாலும் தேர்வில் வெற்றி பெற முடியவில்லை. மோனாவால் தன் தோல்வியை சகித்துக் கொள்ள முடியாததால் எஸ்ஐ தேர்வில் தேர்ச்சி பெற்றுவிட்டதாக தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதை பார்த்து பலரும் மோனாவின் முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என பாராட்டியுள்ளனர். இதனால் புகழ் போதைக்கு உள்ளான மோனா தனது பெயரை மூலி தேவி என மாற்றிக்கொண்டு போலி ஆவணங்களை தயார் செய்து தேர்ச்சி பெற்றவராக ராஜஸ்தான் போலீஸ் அகாடமியில் நுழைந்திருக்கிறார். விளையாட்டு ஒதுக்கீட்டின் மூலம் சேர்க்கை பெற்றதாக கூறி அதிகாரிகளை மோனா ஏமாற்றியுள்ளார். இதற்கிடையே எஸ்ஐ பயிற்சிகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் மூலி தேவி என்ற அடையாளத்துடன் இணைந்துள்ளார். இரண்டு ஆண்டுகளாக ராஜஸ்தான் போலீஸ் அகாடமி மைதானத்தில் மோனா பயிற்சி பெற்றிருக்கிறார். காவல்துறை சீருடையில் இணையதளத்தில் ரீல்ஸ்களை பதிவிட்டு வந்த மோனா மோட்டிவேஷன் உரைகளையும் கொடுத்து வந்துள்ளார். வருகை பதிவின் போது சிக்காமல் இருக்க வகுப்புகள் மற்றும் செயல்பாடுகளில் மோனா கலந்து கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் பயிற்சி பெற்று வந்த எஸ்ஐகளுடன் வாட்ஸ்அப் குழுவில் மோனா சண்டை போட்டுள்ளார். இதனால் மோனா யார் என துப்பறியும் வேலையில் அவர்கள் ஈடுபட்டதில் மோனா சிக்கியுள்ளார். உண்மையறிந்து எஸ்ஐக்கள் மோனா குறித்த உண்மைகளை உயர் அதிகாரிகளிடம் கூறியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் உண்மைகளை மோனா ஒப்புக்கொண்டார். இதையடுத்து மோனாவை கைது செய்த போலீசார் அவரது வீட்டில் நடத்திய சோதனையில் போலி ஆவணங்கள், ஏழு லட்சம் ரூபாய் ரொக்கம், போலீஸ் சீருடைகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்துள்ளனர். ஒரு பெண் காவல்துறையையே ஏமாற்றியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.